Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. நம்ம இப்போ இருக்கிறது பெங்களூரில் இருக்கக்கூடிய இன்னொரு terminal Yesvantpur railway station, South Western Railway இங்கே தான் இருக்குங்க. இங்கிருந்தால் இன்றைக்கி நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ட்ரெயின் யஷ்வந்த்பூரில் இருந்து கண்ணூர் போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். Train number one six five two seven. Night எட்டு மணிக்கு யஷ்வந்த்பூரில் எடுத்து அடுத்த நாள் காலையில் ஒம்பது நாற்பத்தஞ்சு கண்ணூர் ரீச் பண்ணோம் இந்த ட்ரெயின். அந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் அந்த ட்ரெயினை ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயினோட டீட்டெயில், டிக்கெட் ஃபேர், இது போகக்கூடிய ரூட் எல்லாமே ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. நம்ம ஃப்ரெண்டு கலீல் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கேட்டு இருந்தாருங்க, இந்த யஷ்வந்த்பூர் கண்ணூர் போகக்கூடிய ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி விளாக் போடுங்க அப்படின்ட்டு. அவருக்காகவே இந்த ட்ராவல் பண்ணுறோம். ப்ரோ பாருங்கள், நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம டிக்கெட்டில் எடுத்துகிட்டு உள்ள போகலாம். நாம இன்றைக்கி அண்டர்சூர் தான் ட்ராவல் பண்ண போகிறோம் இந்த யஷ்வந்த்பூர் கண்ணூர் எக்ஸ்பிரஸில். South Western Railway Yesvantpur railway station real development work நடந்துட்டு இருக்குங்க. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா யஷ்வந்த்பூர் மெட்ரோ இருக்குங்க. இந்த மெட்ரோவில் தான் நம்ம கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து வந்தோம். அதோட டீட்டெயிலாம் நான் உள்ளே போய் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து அன்ரிசர்வ் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு டிக்கெட் ஃபேர் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் ஸ்டேஷனுக்குள்ளே போய் சொல்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா ஏழு பதினஞ்சு ஆச்சு. நம்ம ட்ரெயின் எட்டு மணிக்கு, இன்னொரு நாற்பது நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு பிளாட்ஃபார்ம் செக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு ஃபுட்லாம் வாங்கிட்டு ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம் யஷ்வந்த்பூரில் இருந்து கண்ணூர் வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நம்ம ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்ம் சிக்ஸ்லேருந்து தான் புறப்படுது. இந்த ட்ரெயின் தான் அது, யஷ்வந்த்பூர் டு கண்ணூர் எக்ஸ்பிரஸ். வாங்க நம்ம ட்ரெயின் டீட்டெயிலாம் உள்ளே போய் பார்க்கலாம். டிக்கெட் ஃபேர் எவ்வளோ, போகக்கூடிய ரூட் எல்லாமே உள்ளே போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம். Yesvantpur to Kannur express one six five two seven. Okay friends, நம்ம ஃபஸ்ட்டு லோகோ பார்த்துடலாம். லோகோ பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொரு பெட்டியை பார்த்துட்டு நம்ம பெட்டியில் ஏறிக்கலாம். நம்முடைய யஷ்வந்த்பூர் ரேக் ஷேரிங் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஒவ்வொன்றா அப்புறம் பார்க்கலாம். Yesvantpur to Kannur, Yesvantpur to Bidar, Yesvantpur to Latur. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேப் செவன் தான் போட்டிருக்காங்க. எந்த லோகோன்னு தெரில, அங்கே வர கப்பல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்ஜினுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் கார், ஜென்ரல் காருக்கு அப்புறம் அன்ரிசர்வ்டு வந்துடுதுங்க. அன்ரிசர்வ்டில் நாம் யஷ்வந்த்பூர் வந்து கண்ணூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு இரநூத்தி முப்பது ரூபா டிக்கெட் ஃபேர் ஆகுதுங்க. இப்போதைக்கு டிக்கெட் சீட்டில் பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்குது. ரெண்டு அன்ரிசர்வ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி கோச் ஆரம்பிச்சிருதுங்க. ஏசி கோச் பார்த்தீங்கன்னா பி ஒன்லேருந்து பி ஃபைவ் வரைக்கும் அஞ்சு கோச் இருக்குது. அதெல்லாம் அப்படி இப்போ பார்ப்போம்.
யஷ்வந்த்பூர் கண்ணூர் எக்ஸ்பிரஸோட தேர்ட் ஏசி பெட்டிங்க ஜிலு ஜிலு சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சீட்டில் வேகன்சியாக தான் இருக்குது. இந்த தேர்ட் ஏசியில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆயிரத்தி பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க யஷ்வந்த்பூர்லேருந்து கண்ணூர் வரைக்கும். தேர்ட் ஏசியில் ஒரு பெட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா அம்சவர் பெட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டைம் இப்போ ஏழு முப்பது ஆகுது. நம்ம ட்ரெயின் எட்டு மணிக்கு. இன்னும் நமக்கு ஒரு முப்பது நிமிஷம் டைம் இருக்குது. வாங்க நம்ம தேர்ட் ஏசிலாம் தாண்டிட்டு அடுத்து செகண்ட் ஏசி ஃபஸ்ட் ஏசியும் பார்த்துருவோம். தேர்ட் ஏசிக்கு அப்புறம் ஒரு ஹெச்ஏ ஒன் கொடுத்துருக்காங்க. ஒரு கியூப் சே இது கிடச்சே கிடச்சிருக்கு பாருங்க. ரெண்டு பேர் மட்டும் ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கக்கூடியது. இதில் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுபா ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா செகண்ட் ஏசி கோச். இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா சார்ஜ் ஆகும். டூ சீட் மட்டும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் ஏசி பார்த்தீங்கன்னா ஏ ஒன் ஏ டூ ரெண்டு தனியாக கொடுத்துருக்காங்க. அது போக பாதி செகண்ட் ஏசியும் பாதி ஃபஸ்ட் ஏசியும் இருக்கக்கூடிய ஒரு கோச் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏசி கோச்சுக்கு அப்புறம் அப்படி ஸ்லீப்பர் ஸ்டார்ட் ஆகும். ஸ்லீப்பர் பார்க்கலாம். ஏசிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் பெட்டி எஸ் ஒன்லேருந்து எஸ் எயிட் வரைக்கும் எட்டு பெட்டி கொடுத்துருக்காங்க ஸ்லீப்பரில். அதை வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் க்ரௌட் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்லீப்பர் கிளாஸில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கெப்பாசிட்டி இப்படி தான் இருக்குங்க. மேக்ஸிமம் சீட்டு இன்னும் ஃபில் ஆகலை, கொஞ்சம் வேகன்சி இருக்குது. இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு யஷ்வந்த்பூர்லேருந்து கண்ணூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சார்ஜ் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வேகன்சியாக தான் இருக்குது. இதெல்லாம் போக போக ஃபில் ஆகும். எஸ் ஃபோர் பெட்டியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சீட்டு வேகன்சியாக தான் இருக்குது. ஸ்லீப்பரில் தாராளமாக இங்கேருந்து ட்ராவல் பண்ணலாம். நமக்கு சீட்டு கிடைக்கல, அதனால் நம்ம அண்டர்சோட ட்ராவல் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த யஷ்வந்த்பூர் கண்ணூர் எக்ஸ்பிரஸோட இந்த கோச் பொசிஷன் பார்த்துடலாம். ஒரு ஜென்ரேட் கார், ஒரு எஸ்எல்ஆர், முன்னாடி ரெண்டு அண்டர்சோடு, பின்னாடி அண்டர்சோடு, நாலு அண்டர்சோடு இருக்குங்க. அப்புறம் ஸ்லீப்பர் பார்த்தீங்கன்னா எட்டு பெட்டி கொடுத்துருக்காங்க எஸ் ஒன்லேருந்து எஸ் எயிட் வரைக்கும். அதுக்கப்புறம் தேர்ட் ஏசி பார்த்தீங்கன்னா பி ஒன்லேருந்து பி ஃபைவ் வரைக்கும் அஞ்சு coach. Second A C A one A two ரெண்டு கோச் இருக்குங்க. அப்புறம் second A C first A C come ஒரு பெட்டி கொடுத்துருக்காங்க. மொத்தம் இத்தனை பெட்டியோட ட்ராவல் ஆகுது நம்மளுடைய யஷ்வந்த்பூர் கண்ணூர் எக்ஸ்பிரஸ். அப்புறம் லாஸ்ட்டில் ரெண்டு அண்டர்சோடுங்க, அப்புறம் ஒரு எஸ்எல்ஆர் இருக்குது. இதில் கூட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த அண்டர்சோட் பெட்டி தான் ட்ராவல் பண்ண போகிறோம். லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அண்டர்சோடு பெட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்டர்சோட சீட்டு கிடச்சிருச்சு. ஆனால் விண்டோ சீட் கிடைக்கல. அப்படியே ட்ரை பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். இந்த Yesvantpur express, Yesvantpur Kannur எக்ஸ்பிரஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஏழு நாற்பது ஆகுது. நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு இருபது நிமிஷம் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே அண்டா பிரியாணி வாங்கி வச்சுங்க. முட்டை பிரியாணி எண்பது ரூபா, ரெண்டு முட்டையோட குஸ்கா இருக்கும். அது சாப்பிட்றலாம். நம்ம ட்ரெயின் மூவாயிரத்து மணி சாப்பிட்றலாம். ஏன்னா க்ரௌட் ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் பிஸி ஆயிரும். சாப்பிட்டு நம்ம ட்ராவல் கண்டினியூ பண்ணலாம். ரெண்டு முட்டை, அப்புறம் குஸ்கா, ஒரு பிக்கல் ஸ்பூன் கொடுத்துருக்காங்க, எண்பது ரூபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஏழு ஐம்பத்தஞ்சு. நம்ம ட்ரெயின் கிளம்ப இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. நம்ம பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அண்டா பிரியாணி சூப்பராக இருந்ததுங்க. பெங்களூரில் நம்ம கேசர் பெங்களூர்லையும் சரி யஷ்வந்த்பூர்லையும் சரி வாங்கினா எண்பது ரூபாய்க்கு ரெண்டு முட்டை வச்சு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது சாப்பாடு. நீங்கள் வந்து தைரியமாக வாங்கி சாப்பிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம கூட சேர்ந்து டிஜிட்டல் ட்ராவல் பண்ணுங்க. சுப்பு ட்ராவல் ஆகல யஷ்வந்த்பூர் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஏழு ஐம்பத்தி எட்டு. இன்னும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்க டைமு. அதுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்த்துடலாம். இந்த யஷ்வந்த்பூர் ஜங்ஷனில் இருந்து பார்த்தீங்கன்னா கண்ணூருக்கு ரெண்டு ரயில் புறப்படுங்க. ஒன்று வந்து எட்டு மணிக்கு புறப்படும் இந்த ரயில். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புறப்பட்டு தருமபுரி, ஒசூர், சேலம் வழியாக ஈரோடு போயிட்டு கோயம்புத்தூர், அப்புறம் பாலக்காடு வழியாக நார்மல் ரூட்டில் போயிட்டு கண்ணூர் ரீச் ஆயிரும். இன்னொரு ட்ரெயின் இருக்குங்க, அது வந்து இங்கே கண்ணூரில் புற யஸ்வந்தபூரில் புறப்பட்டு இந்த சீனிக் ரூட் ஒன்று இருக்குங்க, எஸ் அந்த சக்லேஷ்பூர்னு சொல்லுவாங்க. இந்த சக்லேஷ்பூர் ரூட்டில் போயிட்டு சுப்பிரமணியா ரோடு போயிட்டு அப்படியே மங்களூர் வழியாக கண்ணூர் ரீச் ஆகுங்க. ரெண்டு ட்ரெயின் இருக்கும், குழம்பிக்கு வேணாம். இந்த ட்ரெயின் வந்து எட்டு மணிக்கு கிளம்பும், அந்த ட்ரெயின் வந்து ஒம்பது நாற்பத்தி ஏழுக்கு கிளம்பும். இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் ஃபைவ். இது எட்டு மணிக்கு கிளம்புற ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் ஃபைவ் டூ செவனுங்க. ஒம்பது நாற்பத்தி ஏழுக்கு கிளம்புற ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா one six five double one. இந்த ட்ரெயினோட வேரியேஷன் மட்டும் பார்த்துங்க. மற்றபடி சூப்பரான ட்ரெயின் தான் ரெண்டுமே. இது பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்ஹெச்பி கோச்சில் தான் ஓடிட்டு இருக்கு. ட்ரெயின் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தயாரிச்சு பற்றி தான் நம்ம கொடுத்துருக்காங்க. மேலே காட்டுற பாருங்க. இன்னகரல் கோச் ஃபேக்டரி சென்னை, நம்ம ஐசிஎஃப் கோச் தான். தயாரித்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ப்பாக எட்டு மணிக்கு நம்ம ட்ரெயின் யஷ்வந்த்பூர் ஜங்ஷன்ல இருந்து கண்ணூர் நோக்கி புறப்பட்டுருச்சு. ட்ராவல் சூப்பராக இருக்கும் போது நைட் டைம் ட்ராவல் தான். இதே பகல் டைம் ட்ராவல் இருந்தால் அந்த தருமபுரி சேலம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா காட் செக்ஷன், தொப்பூர் காட் செக்ஷன் வரும், அதை ட்ராவல் பண்ணி போகலாம். அப்புறம் வந்து அடுத்து பாலக்காடு காட் செக்ஷன் வருங்க. அதுவுமே எல்லாமே நைட்லேயே கவர் ஆயிரும். இருந்தாலும் சூப்பர் ட்ரெயின் தான் இந்த ட்ரெயின். அம்ரித் பாரத் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா யஷ்வந்த்பூர் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா செம்மையாக டெவலப் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒர்க்லாம் முடிஞ்சுன்னா வேறு லெவலாக இருக்குங்க. இன்னும் ஒரு ஒன் டூ இயரில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்க போகுது.
ಏಳು ಐದು ಏಳು Yesvantpur Thiruvananthapuram North Express Yesvantpur.
பெங்களூர்னாலே பிரம்மாண்டம் தாங்க. எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. யஷ்வந்த்பூரில் ட்ரெயின் மூவ் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய அன்ரிசர்வ்டு கோச் பொசிஷன் இப்படி தான் இருக்குங்க. யாரும் நின்றுட்டுலாம் வரல, ஃபுல்லாக சீட்டு கரெக்டாக உட்காந்துற அளவு சீட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம இந்த ட்ரெயின் போகக்கூடிய ரூட்டை பார்த்துடலாம். யஷ்வந்த்பூரில் எட்டு மணிக்கு புறப்படுற நம்ம ட்ரெயின் யஷ்வந்த்பூர் பார்த்தீங்கன்னா பனஸ்வாடி, அதுக்கப்புறம் பங்கார்பேட்டை, பங்கார்பேட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தருமபுரி, ஓசூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, பாலக்காடு வந்து ஒட்டப்பாலம் போயிட்டுங்க. அங்கேருந்து கோழிக்கோடு, கொல்லங்கோடு, கோழிக்கோடு போய் அங்கேருந்து கண்ணூர் போயிருங்க. அப்படியே அது நார்மல், அதாவது south north Goa, north Kerala டைத்தில் போகக்கூடிய ட்ரெயினுங்க நம்மளுது. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெயின் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து அது சீனிக் ரூட்டுங்க. அந்த ரூட்டில் போகிறது சக்லேஷ்பூர் போயிட்டு சுப்பிரமணிய ரோடு போயிட்டு மங்களூர் ஜங்ஷன் போய் அங்கேருந்து கண்ணூர் போகும் அந்த ட்ரெயினை. நம்ம போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் போகுதுங்க. கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, கேரளா போய் அப்படி கண்ணூர் ஸ்டேஷன் ரீச் ஆயிரும். இது நம்ம ட்ரெயின் போகக்கூடிய ரூட்டு. மொத்தம் ட்ராவல் பண்ணுற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது. எடுத்துக்கிற டைம் பார்த்தீங்கன்னா பதிமூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. அந்த டிக்கெட் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த ட்ரெயின் சூப்பரான ட்ரெயின் தான் நைட் டைமில். இதே பகல் டைமில் போச்சுன்னா இந்த சீனிக்கான ரூட்டில் சூப்பராக பார்க்குறது அழகாக இருக்கும். ஆனால் அந்த ட்ரெயின் லாங்காக போகிறனால நைட் டைம் தான் கொடுத்துருக்காங்க. வாங்க போகலாம். சார்ஜிங் பாயிண்ட்லாம் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. மூணு சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் கேரியர் இருக்குது. இது மட்டும் பார்த்தீங்கன்னா குஷன் இருக்கும். குஷன் இல்லாமல் அது பழைய டைப்லேயே கொடுத்துருக்காங்க. மற்றபடி ட்ரெயின் சூப்பராக இருக்குது. வெண்டர்ஸும் ஃபுட்டு சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க வந்து. நம்மளோட ஃபஸ்ட்டு ஹால்ட்டு பனஸ்வாடி ரீச் பண்ணிட்டோம். நல்லா போர்டிங் இருக்காங்க. அதுவும் அன்ரிசர்வ்டாக ஏறுறதுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஏறினதுக்கப்புறம் நம்ம கீழே இறங்கி வீடியோ கவர் பண்ணலாம். Banaswadi railway station. Okay friends, time இப்போ எட்டு முப்பத்தி மூணு. நம்ம பனஸ்வாடி ரீச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஹால்ட்டு. இப்போ ட்ராவல் கண்டினியூ பண்ணி போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரௌட் இருக்குங்க. அண்ட் அன்ரிசர்வ்டுக்கும் சரி, மற்ற ஸ்லீப்பர் கிளாஸ் எல்லாத்துக்குமே சரியான க்ரௌட் இருக்குது இந்த ட்ரெயினுக்கு. இன்னும் போக போக இன்னும் நிறைய க்ரௌட் ஏறும் இந்த ட்ரெயினுக்கு. நம்ம போகக்கூடிய ரூட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க. அதனால் நல்ல க்ரௌடு இருக்கும் அந்த ட்ரெயினுக்கு. பனஸ்வாடியிலேருந்து நம்ம டிபார்ட் ஆகி போயிட்டுருக்கோம். ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குங்க. பெரிய அளவு ஒன்றும் க்ரௌடு இல்லை. நம்ம ட்ரெயின் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. அப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் இப்போ தான் உள்ளே வந்துச்சுங்க. என்ன ட்ரெயின் தெரில.
Friends பாருங்கள், நம்ம பெட்டி எப்படி ஆடுது பாருங்கள் ஜாயிண்டிங்கில். நம்ம இப்போ கார்மேலரம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணிவிட்டு அங்கேருந்து டிபார்ட் ஆகி போயிட்டுருக்கோம். ஒரு பதினெட்டு நிமிஷம் டிலேவாக நம்ம இங்கே ரீச் பண்ணியிருக்கோம். டைம் இப்போ ஒம்பது ரெண்டாவதுங்க. அடுத்து இங்கேருந்து ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஹோசூர் தான் போக போகிறோம். அடுத்து நம்ம ஹால்ட்டு ஹோசூர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவோட லாஸ்ட்டு ஸ்டேஷன். அடுத்து வந்து நம்ம தமிழ்நாடோட ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் ஹோசூர் போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் வந்து இங்கே கார்பனத்தில் இறங்கிட்டார். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோ சைட் சீட் கிடச்சிருச்சு. அதுவுமே சைடு விண்டோ கிடச்சதுனால நம்ம அப்படியே இப்போ ஜாலியாக கவர் பண்ணிவிட்டு சூப்பராக ட்ராவல் பண்ணலாம் இந்த ட்ரெயினில்.
हमके तो सीता पर हम तो हम तो अकेले ही चलल रहनी सर। हमके मालूमे ना रही हो तो साल से लोग बाहर आवत जात। हाँ, मतलब अभी होए जो धर्म परमेश्वर तो बनलाई ज्यादा हड़बड़ा नहीं सुना करो।
ஓசூரில் நிறைய பேசஞ்சர் இங்கேருந்து டிபோர்டிங் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ட்ரெயினில் யாராவது வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. டைம் இப்போ ஒம்பது நாற்பத்தி ரெண்டு. ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் டிலேவாக நம்ம ஓசூர் ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கேருந்து தருமபுரி தான் பார்க்க போகிறோம். தருமபுரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டருங்க. அடுத்து நான் ஸ்டாப்பாக தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம். நைட் டைம் ட்ராவல்னாலும் பார்த்தீங்கன்னாலும் சரியான க்ரௌட் ஏறுறாங்க. ஓசூர் நிறைய இறங்குனாங்க, அதே மாதிரி நிறைய ஏறிட்டாங்க. ஓசூர் ரயில்வே ஸ்டேஷனில் சரியான டிமாண்ட் இருக்குது நம்மளுடைய கண்ணூர் எக்ஸ்பிரஸுக்கு. கர்நாடகாவில் ஸ்டார்ட் பண்ண நம்மளுடைய ட்ரெயின் ட்ராவல் பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஹால்ட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு. ஓசூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூருங்க. அப்புறம் பாலக்காடு வந்து கேரளா ஸ்டார்ட் ஆகி கேரளாவோட கண்ணூர் வரைக்கும் இந்த ட்ரெயின் ட்ராவல் ஆக போகுது. ட்ரெயின் ட்ராவல் சூப்பராக போயிட்டுருக்கு. ட்ரெயின் நல்ல ஸ்பீடு மக்களே. ஸ்டார்ட் பண்ணோடனே செம்மையாக இருக்குது. ஏன்னா வேப் செவன் தான் புல் பண்ணிகிட்ருக்கு. நல்லா ஸ்டார்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே செம்ம ஸ்பீடு எடுத்து தர்றாங்க. கேரமங்கலம் ஸ்கிப்பிங்.
Omalur ஜங்ஷனை ஸ்கிப் பண்ணி வந்துட்ருக்கோம்.
Okay friends, time இப்போ பன்னெண்டு முப்பத்தி ஒம்பது. ஒரு ஏழு நிமிஷம் டிலேவாக நம்ம சேலம் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். டிலே வந்து முப்பது நிமிஷம் இருந்ததுங்க, இப்போ குறைச்சிட்டாங்க. ஆனால் கூட்டம் பார்த்திங்கன்னா இங்கே சேலத்தில் சரியான கூட்டம் ஏறுது. அப்படியே பெட்டியில் கூட இடமே இல்லை, இன்னும் ஃபுல்லாக ஏறுறாங்க, மக்கள்லாம் ஏறுறாங்க.
உள்ள உள்ள போனா உள்ள போனா கொஞ்சம் தள்ளி.
வா, சேலத்தில் ஒரு டீ வாங்கியிருக்குங்க. டீயை சாப்பிட்டு அப்படியே ட்ராவலை கன்டினியூ பண்ணலாம். நாம் பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோர்லேருந்து சேலம் ஜங்ஷன்லேருந்து கிளம்பிட்டோம். Train number one six five two seven. Time பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தி மூணு.
Okay friends, time இப்போ ஒன்று முப்பத்தி எட்டு. ஒரு எட்டு நிமிஷம் டிலேவாக நம்ம ஈரோடு ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். சரியான கூட்டங்க, அன்ரிசர்வ்டு பூராமே சரியான கூட்டமாக இருக்குது. One six five two seven Kannur express.
Express via Tiruppur, Coimbatore, Palghat நடைமேடை இரண்டில் வந்து சேர்ந்து விட்டது.
நம்ம வந்த கண்ணூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபில்லிங் நடந்துகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலைங்க, கண்ணூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணல. யஷ்வந்த்பூர் வந்து ஈரோடு வரைக்கும் தான் ட்ராவல் பண்ணோம். நம்ம அன்ரிசர்வ்டு ட்ராவல் பண்ணாங்க. அந்த டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுபாங்க. மொத்தம் வந்து இரநூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம் யஷ்வந்த்பூர்லேருந்து ஈரோடு வரைக்கும். அதுக்கு டிக்கெட் ஃபேர் தொண்ணூறுரூவா. ட்ராவல் சூப்பராக இருந்துச்சு. அன்ரிசர்வ்ல சரியான கூட்டமாக இருக்குது. இப்போ கூட பாருங்கள், நிறைய க்ரௌட் ஏறிட்டு தான் இருக்காங்க ட்ரெயினில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் டிபார்ட் ஆகிறத பார்த்துட்டு வெளியே போய் வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்.
நடைமேடை ஒன்றில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். Your attention please. Train number one two six eight six Mangalore Doctor M G R Chennai Central Express via Salem, Jolarpettai, Katpadi will arrive shortly on platform number one. यात्री कृपया ध्यान दें। गाड़ी संख्या एक दो छः आठ छः मैंगलोर M G R Chennai Central via Salem, Jolarpettai, Katpadi, Kotagiri Railway platform number eight पर आएगी.
Okay friends, நம்ம யஷ்வந்த்பூர்லேருந்து கண்ணூர் எக்ஸ்பிரஸில் ஈரோடு வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருந்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. அடுத்து ஒரு சூப்பரான vlogல உங்களை மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் Subbu travel vlog.